நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் சன்செட் செய்திகளுடன். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது ராஜதந்திர கடவுச்சீட்டை பயன்படுத்துவதற்கு தகுதியற்றவர்கள் என நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர தெரிவித்துள்ளார். அவர்கள் வெளிநாடு செல்ல வேண்டுமாயின் சாதாரண கடவுச்சீட்டின் மூலம் பயணிக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் பின்னர் ராஜதந்திர கடவுச்சீட்டுகள், கொடுப்பனவுகள், தொலைபேசி கொடுப்பனவுகள் உள்ளிட்ட சலுகைகளும் ரத்து செய்யப்படும் என நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜீலி சங்குக்கும் இடையில் சந்திப்பொன்று இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது புதிய ஜனாதிபதியாக பதவியேற்ற அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் தனது வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான வலுவான இருதரப்பு உறவுகளையும் தொடர்ந்து மேம்படுத்துவது குறித்து கலந்துரையாடினர். அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளை வலுப்படுத்துதல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. பலாங்கொடை வெலிகேபொல பிரதேசத்தில் வாழைப்பழம் தொண்டையில் சிக்கி முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பலாங்கொடை வெலிகேபொல பிரதேசத்தில் வசித்து வந்த WP Piyadasa என்ற 74 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வாழைப்பழ துண்டு தொண்டையில் சிக்கி மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டதால் இந்த மரணம் நிகழ்ந்துள்ளதாக பலாங்கொடை ஆரம்ப வைத்தியசாலையில் நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனையில் தெரியவந்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குடிவரவு குடியகழ்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் பணியாற்றிய ISHJ Ilukpitiya 2024 September 25ஆம் தேதி முதல் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பின் பிரகாரம் தடுப்பு காவலில் இருப்பதால் குறித்த பதவியில் பணிகளை நிறைவேற்றுவதற்கு உடனடியாக பொருத்தமான அதிகாரி ஒருவரை நியமிக்க வேண்டியுள்ளது. அதற்கமைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் மேலதிக செயலாளராக தற்போது கடமையாற்றி வருகின்றார் இலங்கை நிர்வாக சேவையின் விசேடதர உத்தியோகத்தரான MPP Nilusha பாலசூரியவை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் குடிவரவு குடியகழ்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் பதவிக்கு நியமிப்பதற்காக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. உலக மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படும் என மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் தெரிவித்துள்ளது. மது அருந்துவதால் உலகளாவிய ரீதியில் வருடத்துக்கு 3 பில்லியனுக்கும் அதிகமானோர் உயிரிழக்கின்றனர். இந்நிலையில் மது அருந்துவதால் நாட்டில் நாளொன்றுக்கு 50 மரணங்கள் பதிவாகின்றன. எனவே உலக மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்பட வேண்டும் என மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் மேலும் தெரிவித்துள்ளது.
நாட்டில் தங்கத்தின் விலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு வரும் நிலையில் இன்று செவ்வாய்க்கிழமை 24 கேரட் 1 கிராம் தங்கம் 25,937 ரூபாவாகவும் 24 கேரட் 8 கிராம் தங்கம் 2,07,500 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுவதாக அகில இலங்கை நகை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் 22 கேரட் 1 கிராம் தங்கம் 24,000 ரூபாவாகவும் 22 கேரட் 8 கிராம் தங்கம் 1,92,000 ரூபாவாகவும் விற்பனை செய்வதாக மேலும் அச்சங்கம் தெரிவித்துள்ளது. ரயிலில் பயணித்த பல்கலைக்கழக மாணவியின் கால்களை காணொலி எடுத்ததாக கூறப்படும் ராணுவ வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மீரிகம போலீசார் தெரிவித்தனர். பெலவத்தை ராணுவ முகாமில் கடமையாற்றும் ராணுவ வீரர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, சந்தேக நபரான ராணுவ வீரர் கொழும்பிலிருந்து பொல்காவில நோக்கி பயணித்த ரயிலில் இருந்த பல்கலைக்கழக மாணவி ஒருவரின் கால்களை ரகசியமாக தனது கையடக்க தொலைபேசியில் காணொலி எடுத்துள்ளார். இதனை அவதானித்த பயணிகள் சிலர் குறித்த பல்கலைக்கழக மாணவியிடம் இது தொடர்பில் தெரிவித்துள்ளனர். பின்னர் ரயிலில் இருந்த பயணிகள் சிலர் இணைந்து சந்தேக நபரை பிடிக்க முயன்ற போது சந்தேக நபர் கையடக்க தொலைபேசியை அங்கு விட்டு தப்பிச் சென்றுள்ளார். இது தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் தனது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மீரிகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அவிசாவளை கேகாலை பிரதான வீதியில் கோட்டப்பல வீதிக்கு அருகில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று திங்கட்கிழமை இரவு 7:50 மணியளவில் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தின் போது பஸ் சாரதி உட்பட 20 பேர் காயமடைந்துள்ள நிலையில் கேகாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பஸ் சாரதியின் கவனக்குறைவினால் இவ்விபத்து இடம்பெற்றதாக மேலும் போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வடமாகாண ஆளுநர் செயலகத்தினது பொதுமக்கள் குறைகள் வலையமைப்பான அபயம் பிரிவின் செயற்பாடுகள் நேற்று திங்கட்கிழமை முதல் நிறுத்தப்பட்டுள்ளது. இன்று செவ்வாய்க்கிழமை முதல் பொதுமக்கள் தங்கள் குறைகளை ஆளுநரிடம் நேரடியாகவோ அல்லது 021 221 9375 மற்றும் 021 221 9376 ஆகிய தொலைபேசி இலக்கங்களூடாக முறையிடலாம் என ஆளுநர் செயலகம் தெரிவித்துள்ளது. இதுவரை காலமும் அபயம் என்னும் பிரிவினருக்கு மக்கள் தங்கள் குறைகளை கூறி அவர்களே அதனை ஆளுநரின் கவனத்துக்கு கொண்டு செல்லும் நடைமுறை இருந்தது. தற்போது புதிய ஆளுநராக பதவியேற்றுள்ள நா. வேதநாயகம் அபயம் பிரிவினை நிறுத்தி மக்கள் நேரடியாக தன்னிடம் முறையிடக்கூடியவாறு பொறிமுறையை உருவாக்கியுள்ளார். அதனால் ஊழல் மோசடிகள், துஷ்பிரயோகங்கள், நிர்வாக ரீதியான பிரச்சினைகள் என்பவற்றை ஆளுநரிடம் நேரடியாக முறையிட முடியும்.
சர்வதேச சிறுவர் தினமான இன்று செவ்வாய்க்கிழமை காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா பழைய பேருந்து நிலையத்துக்கு முன்பாக குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் எத்தனையோ சிறுவர் அமைப்புகள் இருந்தும் காணாமலாக்கப்பட்ட எமது குழந்தைகளுக்கான நீதி பொறிமுறையினை ஒருவரும் ஏற்படுத்தி தரவில்லை. எனவே நாம் சர்வதேச நீதி கோரி எமது போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். இந்நிலையில் எமது போராட்டங்களை குழப்பும் விதமாக சில விஷக்கிருமிகள் திட்டமிட்டு செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றனர். இருப்பினும் எமக்கான நீதி கிடைக்கும் வரையில் நாம் இந்த போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்றனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தமிழ் குழந்தைகள் பயங்கரவாதிகளா, சிறுவர் தினம், நீதி தேடும் தினம், பச்சிளம் குழந்தைகளுக்கு ஆயுதம் ஏந்தினோர் போன்ற வாசகங்களை தாங்கிய பதாதைகளை ஏந்தியிருந்ததுடன் கோஷங்களையும் எழுப்பியிருந்தனர். இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இந்த வாரம் இலங்கைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். அவரது விஜயத்தில் பல உயர்மட்ட கலந்துரையாடல்கள் இருக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. அனுரகுமார திசாநாயக்க புதிய ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டதன் பின்னர் இலங்கைக்கு விஜயம் செய்யும் முதலாவது வெளிவிவகார அமைச்சர் இவர் என்பதே குறிப்பிடத்தக்கது. எரிபொருள் விலையை குறைத்தால் பஸ் கட்டணத்தை 4 வீதத்தால் குறைப்பதற்கு தமது சங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளதாக அகில இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி குறைந்தபட்சம் பஸ் கட்டணத்தை 25 ரூபாவாக குறைக்க முடியும் என அச்சங்கம் மேலும் தெரிவித்துள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகமான HSK பண்டாரவை நியமிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகமாக கடமையாற்றிய தினி சிந்தக கருணாரத்ன பதவி விலகியதால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. புத்த சாசன சமயம் மற்றும் கலாச்சார விவகாரங்கள், தேசிய ஒருமைப்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் ஊடக அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான விஜித ஹேரத் குறித்த யோசனையை முன்வைத்தார். அம்பேபுச கெயின்தெனிய ரயில் பாதைக்கு அருகில் சடலம் ஒன்று இன்று மீட்கப்பட்டுள்ளதாக மீரிகம போலீசார் தெரிவித்தனர். பொத்தேகந்த அம்பேபுச பகுதியைச் சேர்ந்த 60 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இன்று காலை மீரிகம போலீஸ் நிலையத்துக்கு கிடைக்கப்பெற்ற தொலைபேசி அழைப்பின் பிரகாரம் கீனதெனிய அம்பேபுச ரயில் நிலையத்துக்கு அருகாமையில் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.